தொட்டு தொட்டு பேசும் தொட்ட
நெஞ்சில் தில்லானா. சரி போங்க, அங்கிட்டு போங்க.
நம்ம ரெண்டு பேரும் ஆடலாம். தொட்டு தொட்டு பேசு.
ஏன்னா அதுக்குள்ளே முடிச்சிட்டீங்க, ஒரு பத்து செகண்ட்லேயே டான்ஸு. ம்
நாங்கள் பாட மாட்டோம், வெக்கமாக இருக்கும் எங்களுக்கு. ஏண்டா மகி? சரி, ம மகி மகி ஹேர் ஸ்டைல வருங்க. அம்மா மகி, இது உங்கள் ஹேர் ஸ்டைல காமிங்க.
ம் ம் ம்
திரும்பி முகத்தை காமிமா. சொல்லு, யார் யார் பண்ணதுன்னு சொல்லுங்க.
ம்
சொல்லு.
சொல்லு.
இது அமலாக்கா பின்னது, இது செல்வி ஆத்தா பின்னது.
ம், நல்லா இருக்கான்னு சொல்லுங்க. சொல்லுவோமா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். இது சொல்லாமல் நான் வீடியோ ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அமலாக்கா நீ இது சொல்லுன்னு மகியும் இதுவும் சொன்னாங்க. அதெல்லாம் ஹாய் சொல்லியாச்சு. இன்னைக்கு வந்து
சரி, அம்மாலாக்கா மட்டும் சொன்னால் போதுமா? போங்க, நீங்களும் சொல்லுங்கள்.
நீங்களும் சொல்லுங்க, நீங்களும் சொல்லுங்க.
ஹாய்.
ஹாய். அப்புறம் வந்து மகிம் இது ஏன் உங்களை சித்தின்னு சொல்லாமல் அக்கான்னு சொல்கிறாங்கன்னா, அது சின்ன வயசுலேருந்து எங்கள் பக்கத்து வீட்டில் வந்து கட்டை பொண்ணு பெரியாச்சின்னு ரெண்டு பேர் இருந்தாங்க. அவங்க என்னை அமலாக்கா அமலாக்கான்னு கூப்பிடுவாங்க. அப்போ மகிம் இதுவும் அப்போ தான் கொஞ்சம் லேசாக வளர்ந்து வர ஸ்டேஜ். அவங்க அக்கான்னு கூப்பிடுறாங்கன்னு இவங்களும் அமலாக்கானே கூப்பிட்டு அப்படியே பழகிடுச்சு. அது மாற்ற முடியலை, அவ்வளவுதான்.
சித்தி.
இன்னைக்கு வந்து என்ன செய்ய போகிறோம்னா நீர் கொழுக்கட்டை.
நீர் கொழுக்கட்டை.
நீர் கொழுக்கட்டை, நீர் உருண்டை எதனாலும் செய்யலாம், சொல்லலாம். அது நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு.
நீர் உருண்டை.
அதுக்கு வந்துட்டு எல்லா பொருளும் எடுத்து வச்சுருக்கேன். மாவு வந்துட்டு அரிசி மாவும் அரைச்சி அதுவும் எடுத்து வச்சுருக்கேன்.
இது என்னது? தேங்காவா?
எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. தாளிக்க வந்து கடுகு கடலப்பருப்பு ரெண்டும் சேர்த்துக்கலாம்.
அப்பா,
போடுவோம். கடுகு கடலப்பருப்பு நல்லா சவந்துருச்சு. இது கூட வெங்காயம் பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். தாளிக்க கருவேப்பிலை சேர்த்துக்கலாம்.
பெருங்காய தூள்.
பெருங்காயத்தூள் எல்லாத்தையும் நல்லா வதக்கிப்போம். அந்த பெருங்காயம் போட்டோன்னா ஒரு வாசனை வருது இல்லையா, நல்லா இருக்குல்ல. இது கூட கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே மாவுல கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கேன், அதனால கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்தனா என்னன்னு ஒரு டவுட்டு வேறு.
You mean doubt?
சேர்க்கலை சேர்க்கலை.
ம்
நம்ம உருண்டைக்கு தேவையான அளவு உப்பு இப்பயே சேர்த்துடலாம். நான் வந்து போட்ட ஞாபகத்தில் சொல்லிட்டேன், ஆனால் போடல. எல்லா பொருளையும் நல்லா வதக்கியாச்சு. இது கூடயே கொஞ்சமாக தேங்காய் சேர்த்துக்கிறேன். தேங்காய் வந்துட்டு கொஞ்சமாக தேங்காய் போட்டு தேங்காய் போட்டு இது மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம மாவு அரைச்சி வச்சுருக்கோம். இது வந்துட்டு அரிசி மாவு தான். நவுடா நவுறு மகி,
நானும்
இவ்வளோ மாவு ஏன் வச்சு பண்ணி வச்சுருக்கேன்?
அதான் கொஞ்சம் கம்மியாக தான் சேர்க்க போகிறேன். இது வந்து அரிசி மாவு நல்லா ஊற வச்சு கிரைண்டரில் அரைச்சி வச்சுருக்கேன். இப்படி சேர்த்துப்போம். போதுமா?
போதும் போதும்
போட்டு போய்ப்பேன்.
ம் இட்லி தட்டில் வச்சு வேக வச்சிடணும். இதையும் சேர்த்துட்டாமா? போதுமா?
போதும் போதும், கொஞ்சம் சேர்த்துக்க போதும். இல்லை ரொம்ப வேணாம், உப்பு போட்டுக்கணும் கொஞ்சம். டக்குன்னு கூப்பிட்றாங்க மாமா உருண்டை பிடிக்கிறான்னு.
ஆ தாளிப்போட நம்ம மாவு அரைச்சி வச்சுருக்க மாவை சேர்த்து நல்லா இது மாதிரி கெட்டியாக கிண்டியாச்சு உருண்டை பிடிக்கிற பதத்துக்கு. இப்போ கொஞ்சம் சூடாக இருக்கும், கொஞ்சம் ஆறட்டும். அதுக்கப்புறம் உருண்டை பிடிச்சி நம்ம இட்லி தட்டில் வச்சு வேக வைக்க வேண்டியது தான். இருக்கட்டும், ஆறட்டும். அம்மா எல்லா உருண்டையும் உருட்டியாச்சு. இது கடைசியாக உருண்டை, பெரிய உருண்டை. உள்ள பச்சை மிளகாய் எல்லாத்தையும் பொறுக்கி சேர்த்து இது உங்களுக்கான உருண்டை.
ஓ ஹோ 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 ஹோ.
நாங்கள் அடுக்கும் பொழுதே எப்படி அடிக்கிறோம் பாருங்க, நல்லா இருக்கா?
ம் ம்
அவ்வளோதான். இப்போ வந்து இந்த உருண்டைகள் எடுத்து எல்லாத்தையும் இட்லி தட்டில் வச்சு நம்ம வேக வைக்க வேண்டியதான்.
அது இல்லை.
சரிங்க, அழகா சரிங்க. ம்
ம் ம்
இட்லி தட்டில் வந்து தண்ணியெல்லாம் வச்சுட்டேன். எல்லாத்தையும் எடுத்து வச்சிடலான்னு பார்த்தா எடுக்க முடியல. தண்ணி சூடாயிருச்சு. அப்படியே இட்லி தட்டை உள்ளே வச்சு
அவ்வளோதானா?
ம் அப்படியே எல்லா உருண்டைகளும் எடுத்து வைக்க வேண்டியது தானே.
மூட முடியுமா?
ம் இப்படி வச்சுட்டு அப்படியே மூடிட வேண்டியதான்.
அவ்வளோதான்,
அவ்வளோதானா?
அவ்வளோதான். வேகட்டும், அவ்வளோதான்.
அவ்வளோதானா?
சட்னி அதுக்குள்ள நான் ஏதாவது சட்னி அரைச்சிருவேன். எனக்கு தேங்காய் சட்னி கார சட்னி ரெண்டுமே நல்லாயிருக்கும்.
தேங்காய்
அரைச்சி நம்ம சாப்பிட வேண்டியது.
தேங்காய் சட்னி அது
ஆமாம், நீர் கொழுக்கட்டை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நாங்கள் நைட்டுக்கு வந்து சாப்பிட போகிறோம். அதுக்கு வந்து தேங்காய் சட்னி கார சட்னி ரெண்டும் தான் ரெடி பண்ணியிருக்கோம். பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. ம் நல்லா வெந்துருச்சு, எடுத்து வந்தாச்சு. மகிமிதுக்கு வந்து தேங்காய் சட்னி தான் பிடிக்கும். அதனால் தேங்காய் சட்னி தொட்டு தொட்டு சாப்பிட்லாம். எனக்கு தேங்காய் சட்னி கார சட்னி ரெண்டும் வச்சு நான் சாப்பிட்றேன். சூப்பராக வந்துட்டே இல்லை. ஏற்கனவே வதக்கிட்டோம்ல,
நல்லா இருக்கு. அப்படின்னாக்கா மட்டும் வெங்காயத்தை எடுத்து ஓரமாக வைக்கலாம்.
எல்லாத்தையும் சேர்த்து சாப்பிட்ணும்.
எனக்கு மிளகா மட்டும்தான் ஓரமாக வச்சுக்கலாம்.
மிளகாய் ஓரமாக வைக்கலாம், வெங்காயத்தை கூட ஓரமாக வைக்கிற மகினி.
எப்படி நல்லா இதாக இருக்கா? உங்கள் ஓட உன்னோட ஓட.
சூப்பராக இருக்கும்,
ம் ம்
பஞ்சு போல் வேகுது. இதை வந்து அப்படியே சாப்பிட்டுக்கலாம்.
காரமாக இருக்கா என்ன?
கொஞ்சம் தேங்காய் கடலப்பருப்பு அதெல்லாம் கடிபடுறது நல்லாயிருக்கும். வெங்காயம் அதெல்லாம்
சரி, நானும் சாப்பிட ஆரம்பிச்சிடவா?
உங்களுக்கு ஆசையாக இருக்குது தானே?
ம் ம்
ஆ, சூப்பராக இருக்குது. ம் ஒரே மாதிரி இட்லி தோசை தானே சாப்பிட்றோம். நைட்டுக்கு எங்களுக்கு வந்து டிஃபன் இதுதான். ஒரே மாதிரி சாப்பிட்றதுக்கு இது நல்லாயிருக்கு. சூடாக சூடாக இருக்காடா? நல்லா இருக்கா? சாப்பிடுங்க,
நல்லா உடச்சி விட்டுக்க ஃபஸ்ட்டு. நடிக்கும் மகி அப்படியே.
நல்லாயிருக்கும்.
ம் முடிச்சு விடுங்க, முடிச்சு விடுங்க.
ம்
எப்படாமா இருக்கு மிதுமா?
சூப்பராக இருக்கு.
ம்.
இன்னொரு நாள் செய்வோமா வேண்டாமா?
செய்வோம்.
செய்வோமா? நல்லா இருக்கு. நீங்களும் ஒரே மாதிரி நம்ம டெய்லி இட்லி தோசை தானே சாப்பிட்றோம். எனக்காவது ஒரு நாள் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, நல்லாயிருக்கும். ஒரு மாதிரி நல்லா காரமாக சுருக்குன்னு சூப்பராக இருக்குது. இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி எப்போவும் மாதிரி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் நம்மளும் கொஞ்சம் கொஞ்சம் மேலே வரலாம். அடுத்து ஒரு புது வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய்.
பாய்.